Hello friends, Guan work பண்ணுற டைமில் சோஜின்ட்டு இருந்து கால் வருது. குவான் அம்மா சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்கன்னு. இதை கேட்ட குவான் காரில் ஃபாஸ்ட்டாக ஹாஸ்பிட்டல் போகிறான். அங்கே லிஃப்ட் அவைலபிளாக இல்லாதனால வெயிட் பண்ணாமல் ஸ்டெப்ஸில் வேகமாக போவான். இதனால அவனுடைய வீக்கான ஹார்ட் பெயின் ஆகுது. பட் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி போய் பார்க்கறதுக்குள்ள அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அம்மா பார்த்து குவான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறான். அவனுக்கு இருந்த ஒரே ஹோப் அவங்க அம்மா தான். அவங்க எப்படி குணமாயிருவாங்கன்னு தான் நினச்சிருப்பான். குவான் ஃப்ரெண்ட் சோஜின்ட்ட ஹியூமன் திங்ஸோட இந்த ஃபோன் இருந்ததுன்னு சொல்லி கொடுப்பான். ஹியூமன் ஃபோனை சோஜின் குவான்ட்ட கொடுப்பாங்க. அந்த ஃபோனை வாங்கின குவான் அதை ஆன் பண்ணி பார்ப்பான். அதுல யூமன் குவானுடைய சைல்ட்ஹுட் போட்டோஸ் தான் சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை பார்க்குற குவான் ரொம்பவே ஃபீல் பண்ணுவான். வீட்டில் சோ குவான் அவங்க அம்மாக்காக எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கான்றது திங்க் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. குவான் அவங்க அம்மா ஃபோன் ரெக்கார்டர்ல உள்ள ஒவ்வொரு ரெக்கார்டிங்காக கேட்டுட்டு இருப்பான். அதுல ஜீவாங் அண்ட் சோ பேசுற ரெக்கார்டிங் ப்ளே ஆயிட்டு இருக்கும். சோ அவங்க பையன் போட்டோ காமிச்சு ஜீவாங்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றது. அதுக்கு ஜீவாங் சோட்ட ரொம்ப ரூடா பேசியிருப்பான். மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, உனக்கு பணம் வேணா நான் தரேன்னு. இந்த இடத்துல ப்ளே ஆகிற ஆடியோவை குவான் ஸ்டாப் பண்ணிருப்பான். டேஹோ சோக்கு கால் பண்ணி யூமன் இறந்துட்டாங்கன்ற விஷயத்தை கன்வே பண்ணுவான். இதை கேட்கிற சோ ஃபியூனரல் நடக்கிற பிளேஸ்க்கு போவாங்க. யூமனுக்கு மரியாதை செலுத்திட்டு யூமன் போட்டோவை பார்க்குற சோ அவங்க மனசுலேயே நினைப்பாங்க, உங்க ஹஸ்பண்டை என்னால் மன்னிக்க முடியாது, பட் குவானை இதுக்கப்புறம் நான் டேக் கேர் பண்ணிக்கிறேன்னு மனசுல நினைப்பாங்க. சோ அங்க இருக்கிற குவான் சோவை பார்த்து கேட்பான், இங்க எதுக்காக வந்தீங்க, என்னுடைய நிலைமையை பார்த்து ஹாப்பி ஆகிறதுக்கான்னு. அதுக்கு சோ நான் இங்க உங்க அம்மாக்கு மரியாதை செலுத்த தான் வந்தேன்னு சொல்றது கேட்கிற குவான், எங்க லைஃப் இப்படி ஆனதுக்கு காரணமே நீங்க தானே சொல்லுவான். அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம கிளம்புற சோ பிளாக் பண்ற குவான் அவங்க கையை பிடிச்சு நிறுத்தி அவங்கள்ட்ட பேசலன்னு நினைக்கும் போது பட் அவனுக்கு அழுக தான் வந்துட்டே இருக்கும். அவனோட சுச்சுவேஷனை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண சோ, நீ இப்போ ரொம்ப பயந்து போயிருக்கேன்னு எனக்கு தெரியும், நீ இப்போ தைரியமா தான் இருக்கணும், உனக்காக நான் எப்பவுமே இருப்பேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வருவாங்க. இங்க வீட்டுல காங் இருப்பாரு. சோ வரதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட பேச ஸ்டார்ட் பண்றாரு. நீ குவான் அம்மா ஃபியூனரலுக்கு போயிட்டு வந்தியா? குவான் ஜீவாங்கோட பையன் எனக்கும் தெரியும், நம்ம லைஃபை ஸ்பாயில் பண்றதுக்காக கிம்ஜோனோட சேர்ந்து தான் அவன் வேலை பார்த்துட்டு இருக்கான், அவன் ரொம்ப டேஞ்சரஸான பர்சன் சொல்லுவாரு. காங் பேசுறதை கேட்டு கோவமான சோ சொல்லுவாங்க, இங்க நான் இருக்கிறது நீங்க பேசுறது கேட்கறதுக்காக கிடையாது, உங்க வேலை என்னவோ அதை மட்டும் நீங்க பாருங்கன்னு சொல்லுவாங்க. காங் அம்மா சோ அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவாங்க. அவங்க கிட்ட ரொம்ப ஸ்வீட்டா பேசுவாங்க. உங்க ஹெல்த் நல்லா இருக்கா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு டின்னர் போலாமான்னு கேட்பாங்க. நீங்க இவ்வளவு ஸ்வீட்டா பேசணும்னு அவசியம் கிடையாது, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க எல்லாத்தையும் கவர் பண்ணணும்னு தான் நினைப்பீங்களான்னு கேட்பாங்க சோ அம்மா. அதுக்கு காங் அம்மா சொல்லுவாங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் வீட்டுக்கு பெரியவங்க, காங் அண்ட் சோவை சேர்த்து வைக்கிறது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அதுக்கு சோ அம்மா கேட்பாங்க, இதுவே சோ உங்க பொண்ணா இருந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு. காங் அம்மா ரிப்ளை பண்ணுவாங்க, இதுவே சோ என்னோட பொண்ணா இருந்தா நான் ஃபர்ஸ்ட் டிவோர்ஸ் வாங்க சொல்லுவேன்னு. உங்களுக்கு தெரியாது எனக்கு சோ உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும் தான், பட் நான் காங்கோட அம்மா, சோ நான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தா பேசிட்டு இருக்கேன் உங்கள்ட்டன்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. காங் அம்மா வெளியே வரும்போது அந்த பிளேஸ்க்கு சோ வரதை பார்த்துட்டு காங் அம்மா கேட்பாங்க, இந்த ஒரு டைம் என்னோட பையனை மன்னிச்சவனை ஏத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சோ சொல்லுவாங்க, இப்போ அதை பத்தி பேசுறதுக்கான சுச்சுவேஷன் இல்ல, எங்க அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் நார்மல் ஆனதுக்கு அப்புறம் இதை பத்தி பேசலாம், நீங்க அவங்கள இதுக்குள்ள கொண்டு வரதுங்கன்னு சொல்லி ரொம்ப ப்ளீஸ் பண்ணி கேட்பாங்க. சோ உள்ள போனது சோ அம்மா சோ கிட்ட சொல்லுவாங்க, நான் அந்த பையன்ட்ட thanks சொல்லணும், என்ன கரெக்ட் டைம்க்கு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணதுக்காகன்னு. சோ கேட்பாங்க, உங்களுக்கு அந்த பாய் ஆல்ரெடி தெரியுமான்னு. அதுக்கு சோ அம்மா சொல்லுவாங்க, அவன் அடிக்கடி நம்ம ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிடுவான், ஃபுட் வாங்கிட்டு போவான்னு. இங்க கிம்ஜான் குவானை மீட் பண்ணுவான். குவானுக்கு நாலு வார்த்தை ஆறுதலா பேசிட்டு நீ லாஸ்டா அவங்க அம்மாவை பார்க்கும்போது அவங்க ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்பான். அதுக்கு குவான் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுவான். எவ்வளவுதான் அன்னைக்கு ஃபாஸ்டா போயிருந்தாலும் அன்னைக்கு அவங்க அம்மாவை லாஸ்ட் மொமெண்ட் கூட பார்க்க முடியாம போயிருந்திருக்கும். அதுக்குள்ளேயே அவங்க இறந்துட்டாங்கன்றத இதெல்லாம் கேட்டு அங்கிருந்து கிளம்புற கிம்ஜான்ட்ட குவான் சொல்லுவான், எங்க அம்மாவுடைய ஆக்சிடென்ட் கேஸ் ரிப்போர்ட்டை நான் ஸ்டடி பண்ணணும்னு. வீட்டுக்கு வந்த குவான் திரும்ப ரெக்கார்டிங்கை ப்ளே பண்ணி பார்ப்பான். அதுல அந்த லாஸ்ட் டே ஜீவாங்கிட்ட யூமின் பேசின ரெக்கார்டிங் தான் ப்ளே ஆயிட்டு இருக்கும். ஜீவானும் அவங்க அம்மாவும் பேசிட்டு இருக்கும்போது அந்த டைம் குவான் அங்க வரும்போது குவானை உள்ள போக சொல்லிட்டு அவங்க அம்மா பேசிட்டு இருப்பாங்க. ஜீவான்ட்ட யூமின் சோ பையனை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஜீவான் சொல்லுவான், இன்னைக்கு ரொம்ப நல்ல டே தான், நீ எதுக்காக தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு கேட்பான். அந்த டைம் தான் அங்க சோ வந்து ஜீவாங்கிட்ட அப்பாலஜி கேட்க சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. ஜீவாங் காலை கட் பண்ணாததுனால யூமின் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பாங்க. குவான் அந்த ரெக்கார்டிங்கை கேட்டுட்டு இருப்பான். சோ அப்பாலஜி கேட்க சொல்லிட்டே இருப்பாங்க. பட் ஜீவாங் சொல்லுவான், நான் எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் உனக்கு தெரியுமா, உன்னோட பையனால எனக்கு கிடைக்க வேண்டிய பெரிய பிசினஸ் டீல் எனக்கு கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லுவான். அது மட்டும் இல்லாம உன்னோட பையன் வந்து விழுகிறதுக்கு என்னோட கார் தான் கிடைச்சதான்னு கேட்பான். இதை கேட்கிற குவான் ரொம்பவே டிப்ரெஸ் ஆயிடுவான். அவங்க ஃபேமிலியோட இருந்த மொமெண்ட்ஸ் வேற ஞாபகத்துல வந்துட்டே இருக்கும். சோ முன்னாடி காரை வேகமா ஓட்டிட்டு போனது அண்ட் ஸ்டார்டிங்ல இருந்து சோ குவான் மேல ரொம்ப கேரிங்கா இருந்தது எல்லாத்தையுமே திங்க் பண்ணிட்டு ரூம்குள்ளேயே இருப்பான். ரொம்ப நேரம் ஆகியும் பெட்ல படுத்தே இருப்பான். சோ குவானுக்காக ஃபுட் கொண்டு வந்திருப்பாங்க. குவானை பார்த்து சோ சொல்லுவாங்க, நீ ரொம்பவே ஹார்டான சுச்சுவேஷன்ல தான் இருக்கேன்னு தெரியுது, நீ கரெக்ட் டைம்க்கு சாப்பிட்டு உன்னோட ஹெல்த்தை பாத்துக்கணும்னு சொல்லுவாங்க. இதை கேட்கிற குவான் அவங்க கிட்ட இருந்து ஃபுட் வாங்கி சாப்பிடுவான். நெக்ஸ்ட் டே சோ அவங்க அம்மா பார்க்கறதுக்காக ரெஸ்டாரண்ட் போவாங்க. அவங்க அம்மா ரொம்ப கவலையா இருக்கிறத பார்ப்பாங்க. அவங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்றதுக்காக ஷாப்பிங் கூட்டிட்டு போவாங்க. சோஜன் டேஹோவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருப்பா. டேஹோ சோஜன்ட்டு கேட்பான், இப்போ எதுக்காக இங்க வந்தேன்னு. ஒரு குட்டி பிளாஷ்பேக் காமிப்பாங்க. சோஜன் குவான்ட்ட பேசிட்டு இருப்பா போன்ல. டைம் வரும்போது டேஹோட்ட எல்லாத்தையும் சொல்லணும்னு அதை டேஹோ கேட்டுருவான். டேஹோ சோஜன்ட்ட சொல்லுவான், இப்போ நீ கிளம்பு, நான் அப்புறமா உனக்கு கால் பண்றேன்னு. டேஹோவை பார்க்கும்போதே சோஜனுக்கு தெரிஞ்சிரும், நான் இவ்வளவு நாள் உன்னை யூஸ் பண்ணேன்னு தெரிஞ்சுமே நீ எனக்கு கால் பண்றேன்னு சொல்றியேன்னு கேட்பா. இங்கே சோ அவங்க அம்மாவோட ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருப்பாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் அடிக்கடி காங்கோட போயிருப்பாங்க. அந்த மெமரிஸ்லாம் சோக்கு வரும். சோ அம்மா சோ கிட்ட கேட்பாங்க, நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணுமான்னு. இங்க சோ குவான் பத்தி ரிவீல் பண்றாங்க. குவான் ஜீவானோட பையன் தான். அவன் இப்ப அவங்க அம்மாவையும் இழந்துட்டான். அவனை பார்க்கும்போது எனக்கு பாவமாவே இருக்கு. அவங்க அப்பா என்னோட பையனை இந்த உலகத்திலே இல்லாம பண்ணிட்டாரு. ஆனா அவங்க பையனை பார்க்கும்போது எனக்கு பாவமா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ அம்மா சோ நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவாங்க, நம்ம இல்லாட்டினா நம்ம பொண்ணு ரொம்பவே லோன்லியா இருப்பாளோன்னு. சோக்கு குவான் கால் பண்ணி சோ அண்ட் ஜீவாங் லாஸ்ட் மொமெண்ட்ல பேசின அந்த ஆடியோவை கேட்க வைப்பான். அதை கேட்டு சோ ரொம்பவே பதட்டப்படுவாங்க. குவான் சொல்லுவான், நான் உங்களை எப்பயுமே மன்னிக்கவே மாட்டேன், எங்க லைஃப் அப்சைட் டவுனா கொண்டு வந்ததுக்கு நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ணலையான்னு கேட்பான். என்னோட லைஃபான என் பையனே நான் இழந்திருக்கேன். என் வாழ்க்கையில செவன் இயர்ஸ் நான் ஜெயிலே இருந்திருக்கேன். நான் எந்த டைமுமே நான் செஞ்சது தப்புன்னு நினச்சி நான் ஃபீல் பண்ணவே இல்லை. பட் உங்க அம்மாவை எப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தனோ அப்போ நான் ரியலைஸ் பண்ணேன், நான் ஒருத்தரை கொல்லல ஒரு ஃபேமிலியே கொன்னுட்டேன்னு. நெக்ஸ்ட் டே சோ ரிப்போர்ட்டருக்கு கால் பண்ணி யூமனுடைய கேஸ் டீடைல்ஸ் பத்தின ஃபோட்டோஸ் கேட்பாங்க. அதோட ஒரு லாயரோட நேமும் சொல்லுவாங்க. அந்த லாயர்கிட்ட போய் எதனால என்கொயரி பண்ணிக்கங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்குற லாயர் இந்த ஆக்சிடென்ட் பர்பஸாக நடந்த மாதிரி தான் இருக்கு. அவர் ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பிரேக்கை உடைச்சிருக்காரு. கேஸை வேணும்னே பிரேக் ஃபால்ட்னு டைவர்ட் பண்றதுக்காக குவான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் அவனுடைய ஓன் ஹவுஸ்க்கு போறான். அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வீட்டில் ஏதாவது ஹிடன் கேமரா இருக்கான்றதை டிடெக்ட் பண்ண சொல்லுவான். சோஜின் கேட்பாங்க, உனக்கு யார் மேல டவுட் இருக்கு இந்த மாதிரி டிடெக்ட் பண்றதுக்குன்னு கேட்கும்போது அதுக்கு குவான் சொல்லுவான், எனக்கு கிம்ஜோன் மேல தான் டவுட்டா இருக்கு. லாஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும்போது, லாஸ்டா உங்க அம்மாவை மீட் பண்ணும்போது அவங்க உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்டாரு. இதெல்லாம் கேட்குற சோஜின் குவான்ட்ட சொல்லுவாங்க, உங்க அம்மாவோட லாஸ்ட் மொமெண்ட் நான் தான் உங்க பக்கத்துல இருந்தேன். அவங்க ஏதோ சொல்ல தான் ட்ரை பண்ணாங்க, பட் அவங்களால சொல்ல முடியல. இதெல்லாம் கேட்ட குவான் சோக்கு கால் பண்ணி நாளைக்கு மீட் பண்ணலாமான்னு கேட்பான். சோ குவான்ட்டு அவங்க அம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆன ஸ்பாட்ல மீட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. சோ குவான்ட்டு சொல்லுவாங்க, உங்க அம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆனது ஆப்போசிட்ல உள்ள டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல உள்ள சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஹியூமன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியே வரும்போது அவங்கள ஹிட் பண்ண அந்த ட்ரக் ரோடு ஆப்போசிட் சைட்ல தான் நின்றுட்டு இருந்திருக்கு. அவங்க ரோட் கிராஸ் பண்ற டைம்ல அந்த ட்ரக்கை டிரைவ் பண்ணிட்டு வந்து வேணும்னு ஹிட் பண்ணிருக்காங்க. அவங்க கலெக்ட் பண்ண டீடைல்ஸ் எல்லாத்தையும் குவான்ட்ட கொடுத்துட்டு இந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி கிம்ஜான் இருக்கானோன்ற டவுட் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த டைம் குவான் திங்க் பண்ணி பார்ப்பான். ஹீஜா அம்மாட்ட இருந்து வாங்கின அந்த போட்டோக்கு பின்னாடி உள்ள பென்டிரைவ் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே காப்பி பண்ணி வச்சிருந்திருப்பான். என் பேரண்ட்ஸ் ஹர்ட் பண்ணவங்களுக்கு நான் மிகப்பெரிய தண்டனையா கொடுப்பேன்னு கிம் ஜான்ட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் சொன்னதை நினைச்சு பார்ப்பான். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல சொல்றேன். Thank you.